ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதபகுதி கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போது இந்த வார்த்தையின் மூலமாக நீதாம் எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். பேசுகிற நீங்கள் எல்லாம் பிதாவின் ஆவியானவரே உங்களிருந்து பேசுவார்னு சொன்ன வார்த்தையின்படியா ஆவியானவர் தாம் எங்களோடு இடைவிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கு தேவையான வார்த்தையை தேவன் பரலோகத்திலிருந்து பொழிந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்புரைந்த பரம பிதாவே, ஆமென். இங்கே ஆவியின் கனிகளுடைய பட்டியலை நம்ம பார்க்க முடியும். 9 ஆவியின் கனி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அன்பை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போது நம்ம சந்தோஷத்தை குறித்து பார்க்கிறோம். சந்தோஷம் ரெண்டாவது ஆவியின் கனி சந்தோஷம். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருப்பது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. மனிதனை படைக்கும்போது மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் படைத்து அவன் சந்தோஷமாக இருக்கணும் என்பதற்கு ஏற்ற துணை உண்டு பண்ணி அவர் ஏதேன் தோட்டத்திலே மகிழ்ச்சியாக இருப்பதற்காக வைத்திருந்தார். தேவனுடைய பிரசன்னம் எப்போது அந்த தோட்டத்திலே இருந்தது. அந்த அந்த ரெண்டு தேவனுடைய பிள்ளைகள் மீதும் தேவனுடைய பிரசன்னம் இருந்தது. அந்த தேவன் ஒவ்வொரு நாளும் அவர்களை சந்தித்ததினாலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அவர்களுக்குள்ளே நல்ல மகிழ்ச்சி இருந்தது. அவங்க அந்த மகிழ்ச்சியை தேவனோடு பகிர்ந்து கொண்டாங்க. ஒவ்வொரு நாளும் தேவன் காரியங்களை கேட்கும்போது ஒவ்வொரு காரியமாக சொன்னாங்க. ஆனால் சாத்தான் அந்த அவருடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்காக பாவத்தை அவர்களுக்குள்ளே புகுத்தினான். அதே போல தான் இன்றைக்கு உலகம் இருக்கிறது. உலகத்திலே தேவன் மனிதனை சந்தோஷமாக இருப்பதற்காக தான் படைத்திருக்கிறார். ஆனால் அவர்கள் அநேக உபாய தந்திரங்களை தெரிந்து கொண்டு அவருடைய சந்தோஷத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். சந்தோஷமாக இருப்பதாக நினைத்து அவர்கள் தங்களுடைய உள்ளான சந்தோஷத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். பல பாவ வழிகளிலே சென்று பாவத்தை செய்வதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்குமா அப்படி என்று பார்த்து அது ஒரு சந்தோஷம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். பாவத்தில் இருக்கும்போது அந்த பாவத்தின் மூலமாக சந்தோஷம் வருகிறதாக அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையான சந்தோஷம் இயேசு தான் நமக்கு தர முடியும். எந்த சூழ்நிலையிலும் அந்த சந்தோஷம் மாறாமல் இருப்பதற்கு அவர் நம்மை காத்து கொள்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பவுல் இப்படியாக எழுதுகிறார், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்றார். எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அந்த பாவ உலகத்திலே நம்ம எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியுமா? பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது. இந்த பிரச்சனையான உலகத்திலே நம்ம எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியுமானா, அவன் முடியும் என்று தான் வேதம் சொல்லுகிறது. நம்ம எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியும். அவன் தேவன் தருகிற சந்தோஷம், ஆமீன், அது முதல்ல ரட்சிப்பின் சந்தோஷம். ரட்சிப்பின் சந்தோஷம் இருந்தாச்சுன்னா நம்ம அவன் தேவனுக்குள்ளே எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. நம்ம அந்த சந்தோஷத்தை விட்டு விடக்கூடாது. நம்ம சந்தோஷத்தை விட்டோம்னா சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறதாகிவிடும். எனவே சந்தோஷம் உள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ரொம்ப வற்புறுத்தி சொல்றாரு. சந்தோஷமாக இருக்க முடியுமா? எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு. கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. பாவ சந்தோஷமா அல்ல, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பது, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பது, கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இயேசு நமக்குள்ளே இருந்தாச்சுன்னா மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். இயேசு நமக்குள்ளே இருந்தால் மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். இயேசு இந்த உலகத்தில் ஜீவித்த போது அவர் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் விரும்பினார். அந்த சந்தோஷம், நிறைவான சந்தோஷத்தோடு நம்ம இருக்கணும் அப்படி என்பது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே நிறைவான சந்தோஷம் உள்ளவர்களாக இருக்கணும், அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. தேவன் இந்த உலகத்தில் அவன் மனிதனை படைத்து அவன் கவலையாக இருக்கணும், அவன் துக்கமாக இருக்கணும் அப்படி படைக்கல. சந்தோஷமாக இருப்பதற்காக தான் மனிதனை படைத்திருக்கிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், யோவான் 15:11, என்னுடைய சந்தோஷம் உங்கள் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அதாவது எல்லா கற்பனைகளையும் கை கொண்டு இருக்கணும். அந்த முந்தின வசனம் சொல்லுகிறது, நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்க முடியும். இயேசு இந்த உலகத்தில் சந்தோஷம் உள்ளவராக இருந்தார். அவர் எங்கேயும் அவர் துக்கமுடையவராக இருக்கல. லாசரு வீட்டில் அழுதாலும் அந்த அழுகிறவர்கள கூட அழுங்கல்னு சொல்லப்படுகிறது. துக்க வீட்டில் போய் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாது. அந்த இடத்துல அவர் கலங்கி போய் அழுகிறார். எவ்வளவு மனிதர் மேலே எவ்வளவு அன்புள்ளவராக இயேசு இருந்தார் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கிறது. எவ்வளவாக மனுக்குலத்தை இயேசு நேசித்தார் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கிறது. இயேசு பிதா கொடுத்த எல்லா கற்பனைகளையும் அவர் கை கொண்டவராக நடந்தார். நீங்களும் அந்த கற்பனைகளை கை கொள்ளணும். அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாக இருக்கும். ஆமீன். அப்படியா தேவனுடைய அன்பில் நம்ம நிலைத்திருக்கும் போது, தேவனுடைய அன்புக்குள்ளே இருக்கும்போது, கர்த்தருக்குள் நம்ம இருக்கும்போது மிகுந்த சந்தோஷமாக இருக்க முடியும். சந்தோஷம் நிறைவாக இருக்கணும்னு சொல்லுவார். நிறைந்த சந்தோஷம், பாதி துக்கம் பாதி சந்தோஷம் இல்லை, நிறைவான சந்தோஷம் உள்ளவங்களாக இருக்கணும்.
அப்படின்னு சொல்கிறார். நிறைய இந்த இது நம்ம இயேசுவில் எப்படி நிலைத்திருந்து கனி கொடுப்பது என்பதை ஆமீன் அவர் சொல்லிவிட்டு, எல்லா கற்பனைகளை நீங்கள் கை கொள்ளுங்க, நான் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டது போல நீங்களும் கற்பனைகளை கை கொள்ளுங்க, கற்பனைகளை கை கொள்ளுகிறதுனால உங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது அப்படின்னு இயேசு சொன்னார். அந்த எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறார். பவுல் வந்து அந்த நேரத்தில் ஜெயிலில் இருக்கிறார். சிறைச்சாலையில் இருந்து தான் அந்த பிலிப்பியர் நிருபத்தை எழுதுகிறார். அப்போது அங்கே வந்து அவர் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருங்க, கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்க. பவுல் சிறைச்சாலையில் இருந்தாலும் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷம் உள்ளவராக இருந்தார். அப்படி அவர் சந்தோஷம் உள்ளவராக இருந்ததுனால தான் அவர் எழுதுகிறார் விசுவாசிகளுக்கு, நீங்கள் துக்கப்படாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்போதும் சந்தோஷம் உள்ளவங்களாக இருங்க அப்படின்னு அங்கே சொல்வதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். அப்போ வந்து சந்தோஷம் இருக்கணும்னா இயேசு நமக்குள்ளே இருக்கணும், பாவம் இருக்கக்கூடாது, தேவனுடைய கற்பனைகளின்படி நம்ம நடக்கணும். இதெல்லாம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. பாவம் நம்முடைய சந்தோஷத்தை அது கெடுக்கிறதா இருக்கிறது. ஆமென். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பாவம் நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கிறதா இருக்கிறது. இப்போ வந்து அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று அங்கே சொல்லப்படுகிறது. அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. பிலிப்பு சமாரியாவிலே சுவிசேஷம் சொல்கிறார். சுவிசேஷம் சொல்லும்போது பலவிதமான அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாம் நடக்கிறது. அவர் நல்ல சுவிசேஷகி, நல்ல சுவிசேஷம் சொல்கிறாரு. அப்போ சமாரியாவில் பெரிய காரியங்கள் பிலிப்புவின் மூலமாக நடைபெறுகிறது. ஜனங்கள் இயேசுடைய சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க, கற்பனைகளை ஏற்றுக்கொள்கிறாங்க, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அப்போ வந்து இந்த ஒரு பட்டணத்தில் அல்லது ஒரு வீட்டில் ஒரு மனிதனில் சந்தோஷம் நிறைவாக இருக்கணும்னா இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். முதல்ல இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளணும். சுவிசேஷத்தின் மூலமாக அவனுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாது. இயேசு நமக்குள்ளே வரும்போது, இயேசு நம்மை ரட்சிக்கும் போது, அவர் நம்மளே வாசமாக இருக்கும்போது மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. அது பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற சந்தோஷம். அது களி கூறுதல், உள்ளான மனிதனில் உண்டாகிற களி கூறுதல். அதாவது பாவம் விலகின ஒரு மனுஷன், பரிசுத்தமாக இருக்கிற ஒரு மனுஷன், ஆமென், தேவனோடு ஐக்கியமாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு மிகுந்த சந்தோஷம் உள்ளான மனிதனில் உண்டாகிறது. ஆமென். நம்முடைய சரீரம், ஆவி, ஆத்துமா மூன்று பகுதி உள்ளதாக இருக்கிறது. அந்த ஆவி ஆத்துமாவிலே மிகுந்த களி கூறுதல் உண்டாகிறது. அப்போ வந்து ஆமென், மிகுந்த களி கூறுதலுக்கு ஏற்ற காரியங்கள் அதுதான் ஆவிக்குரிய ஆமென் தேவனோடு கூட உள்ள ஐக்கியமாக இருக்கிறது. அந்த பட்டணம் எப்படி வந்து சந்தோஷம் உள்ளதாக மாறுச்சுன்னா, பட்டணத்தில் சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. ஜனங்கள் சுவிசேஷத்தை ஆர்வமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. எல்லாருக்குள்ளும் இயேசு வந்து விட்டார், பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்குள்ள வந்து விட்டார்னா மிகுந்த சந்தோஷம். பரிசுத்த ஆவினாலே உண்டாகிற சந்தோஷம். அந்த பரிசுத்த ஆவினாலே சந்தோஷம் உண்டாகி இருக்கிறது. ஆமீன். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது களிகூறுதல் உண்டாகிறது, களிகூறுதல் உண்டாகிறது. அப்போதான் மிகுந்த சந்தோஷம், உள்ளான மனிதனில் பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. ஆமீன். அப்போது வந்து நம்ம வந்து தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது, நம்ம ரட்சிக்கப்படும் போது, ஆமென், ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாகிறது. அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு ரட்சிக்கப்படலை, பாவத்துக்குள்ளே இருக்கிறோம், பரிசுத்தமாக ஜீவிக்கலை. ஏன்னா தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து தேவனத்தில் நெருங்கி வரும்போது, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளும்போது நம்முடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும். உள்ளான மனிதனிலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். ஆமென். நாம் வெளியே நமக்கு சந்தோஷம் உண்டாகும். எப்போதும் நம்முடைய இருதயம் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கும். ஆமென். கவலை பட்டாச்சுன்னா சந்தோஷத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது கவலை. கவலைப்பட்டாச்சுன்னா நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து நம்ம ஆக்கிரமித்து நம்ம துக்கத்துக்குள்ளே வச்சிருவான். ஒன்றுமே ஆமென் ஒரு சம்பவமே நடந்திருக்காது. ஆனாலும் சந்தேகத்தை கொண்டு வந்து அப்படி வருமோ இப்படி வருமோன்னு சொல்லி பயத்தை உண்டு பண்ணி கவலையை உண்டு பண்ணி நமக்குள்ளே சாத்தான் கிரியை செய்ய முடியும். எனவே சாத்தானுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தருக்குள்ளே நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தருக்குள்ளே எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் நமக்கு பலனாக இருக்கிறது. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 39, அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். அப்போ வந்து மந்திரி சந்தோஷத்தோடே திரும்பி போகிறார். எத்தியோப்பிய மந்திரி, ஐ மீன் பிலிப்பு தேவன் பிலிப்பு அனுப்பி விடுறார். ஐ மீன் எத்தியோப்பிய மந்திரிக்கு சுவிசேஷம் சொல்வதற்கு. அவர் சுவிசேஷத்தை கேட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டோடனே ஆமீன் ஞானஸ்நானத்தை குறித்து அவர் பிலிப்பு அவர்கிட்ட சொல்லியிருப்பார். அப்போ ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆர்வம் வந்தாச்சு. இப்போ ஞானஸ்நானம் எடுக்கும்போதே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி வந்து விட்டது. அப்போ ஒரு இடத்துல தண்ணி இருந்தோடனே மந்திரி சொல்கிறார், இந்த இடத்துல ஞானஸ்நானம் எடுத்துடலாமா? நீ முழு மனதோடும் விசுவாசித்தால் அதுக்கு தடை இல்லை. விசுவாசித்து தான் நம்ம ஞானஸ்நானம் எடுக்கணும். ஞானஸ்நானம் என்பது நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே அடக்கம் பண்ணப்படுவது. நம்முடைய பழைய மனிதன் ஆமீன் கிறிஸ்துவுக்குள்ளே மரித்து போனான். புதிய மனிதனை நம்ம புதிய மனிதனாகிய கிறிஸ்துவை தரித்து கொள்வது. அப்போ கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ளே வர வேண்டும். அதுதான் ஞானஸ்நானம். பழைய மனிதனை அடக்கம் பண்ணி புதிய மனிதனாகிய கிறிஸ்துவோடு நம்ம இணைக்கப்படுவது தான் ஞானஸ்நானம். கிறிஸ்துவை தரித்து கொண்டோம் அப்படின்னா கிறிஸ்து தான் நம்ம கிறிஸ்துவை தரித்து கொண்டோம். நம்ம பழைய சுபாவம் ஒன்றும் இனி வரக்கூடாது. அதுதான் ஞானஸ்நானம். அப்போ வந்து இங்கே வந்தார், தண்ணீர்லேருந்து பிலிப்பு ஞானஸ்நானம் கொடுக்குறாரு. தண்ணீர்லேருந்து கரையேறணுன்னா பிலிப்பு ஆவியானவர் எடுத்துக்கொண்டு போயிட்டார். அப்போ வந்து மந்திரி ரொம்ப சந்தோஷம். தான் வந்தது எருசலேம் வந்தது நல்லது. எருசலேமில் வந்து தொழுது கொள்வதற்காக வந்தவருக்கு சுவிசேஷம் சொல்லப்பட்டது. அவர் ஞானஸ்நானம் பெற்று மகிழ்ச்சியோடு கடந்து செல்கிறார். ஞானஸ்நானம் பெறும்போது, ரட்சிக்கப்படும் போது நமக்கு பெரிய சந்தோஷம் உண்டாகுது. அதுதான் பெரிய சந்தோஷம்.
நம்ம வந்து எப்பொழுதும் சந்தோஷம் உள்ளவங்களாக இருக்கக்கூடாது. நமக்கு வந்து நம்ம சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, நம்ம கவலைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, பயத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. எப்பொழுதும் சந்தோஷம் உள்ளவர்களாக இருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். பாவ சந்தோஷம் அல்ல, கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பது. ஆமீன். இது மோசேயை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வந்து பார்வோனின் குமாரத்தி என்று அழைக்கப்படுவதையும் அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் ஆமீன் தேவனுடைய பிள்ளைகளோடு பாடுபடுவதை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து இந்த உலகத்தில் உள்ள சந்தோஷம் அனித்தியமான சந்தோஷம், அனித்தியமான இந்த பாவ சந்தோஷத்தை அவர் ஏற்றுக்கொள்ளலை. அது வேண்டாம், எனக்கு தேவை வந்து நிரந்தரமான சந்தோஷம். நிரந்தரமான சந்தோஷம் இந்த உலகத்தோடு முடிகிறதில்ல, உலகத்துக்கு அப்புறமும் இருக்கிறது. தேவனோடு நம்ம யுகா யுகமாய் வாழ்கிற வாழ்க்கை தான் நித்தியமான சந்தோஷத்தை நமக்கு தருகிறதா இருக்கிறது. எனவே அந்த அவருக்கு இந்த உலகத்தில் நிறைய ஆசாபாசங்கள் இருக்கலாம். இந்த உலகத்தில் வந்து பார்வோனின் குமார்த்தியாக ஜீவிச்சாச்சுன்னா நிறைய ஆசீர்வாதங்கள் அவருக்கு கிடைக்கலாம். இந்த உலகத்தில் அனித்தியமான சந்தோஷங்கள் கிடைக்கலாம். அதையெல்லாம் அவர் உதறி தள்ளிவிட்டு தேவனுடைய அழைப்பை ஏற்று அவர் வந்து தேவனுடைய பிள்ளைகளோடு அவர் கஷ்டப்படுவதை தான் தெரிந்து கொண்டார். எனவே தான் அவர் பெரிய ஒரு லீடர், பெரிய லீடராக மாறினார். அவர் வந்து பெரிய தலைவர். அதுதான் இஸ்ரவேலில் அவரை மாதிரி ஒரு பெரிய தலைவர் தோன்றவில்லை. அவர் பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார். அவர் தேவனுடைய வீட்டில் எல்லாம் உண்மையுள்ளவராக இருந்தார். எனவே அவர் வந்து இந்த தேவன் அந்த உலகத்தை வெறுத்து நாம் வரும்போது, உலக ஆசாபாசங்களை வெறுத்து தேவனத்தில் நம்ம வரும்போது தேவன் எவ்வளோ ஆசீர்வதிக்கிறார் என்பதற்கு மோசே அடையாளமாக இருக்கிறார். அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அவர் வந்து தெரிந்து கொள்ளாமல் தேவனுடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து துன்பத்தை அனுபவித்தாலும் காரியம் இல்லை, அதனால உள்ளான மனிதனில் பெரிய சந்தோஷம் இருக்கிறது, தேவன் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற சந்தோஷம். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நமது பலன். அதுதான் தாவீது சொல்றார். ஆமென். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருந்தாச்சுன்னா தேவன் நம்முடைய ஜெபத்துக்கெல்லாம் உடனே பதில் தருவார். கர்த்தருக்குடைய மகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தருக்குள்ள உள்ள உறவிலே நம்ம வந்து நம்ம விட்டு விடக்கூடாது. சாத்தானுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தரோடு உள்ள உறவு, கர்த்தரோடு உள்ள உறவிலே நம்ம எப்போதும் ஆமென் ஐக்கியமுள்ள, தேவனோட ஐக்கியமுள்ளவர்களாக இருந்தாச்சுன்னா கர்த்தருக்குள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதே நமது பலன். அது நமக்கு ஒரு பலனாக இருக்கிறது. நம்ம இந்த உலகத்தில் வந்து சோர்ந்து போகாமல் நம்முடைய வாழ்க்கையை நேர்த்தியாக ஓடுவதற்கு தேவன் தருகிற பலன் நமக்கு ஆமென் தேவையாக இருக்கிறது. அது கர்த்தருக்குள்ளே நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது தான் நம்முடைய பலன். நம்ம தேவனுடைய வசனங்களை தியானிப்பது எவ்வளோ சந்தோஷம், தேவனிடத்தில் ஜெபிக்கிற நேரம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது. அதுபோல் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது தான் நம்முடைய பலனாக இருக்கிறது.
எனவே நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருப்பது, மகிழ்ச்சியை விட்டுவிடக்கூடாது. ரோமர் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வரும்போது மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் குடிப்போம் புசிப்போம் இது அல்ல. தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னா அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். பரிசுத்த ஆவியினாலே சந்தோஷம் உண்டாகிறது. பரிசுத்த ஆவியினா வரும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்ம பரிசுத்த ஆவியை வாஞ்சிக்கணும், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள கொண்டு நம்ம சந்தோஷமாக ஓடணும். அதுதான் தேவன். அதனாலே தான் அந்த தேவனுக்கு உகந்தவர்களாக நம்ம ஜீவிக்க முடியும். பரிசுத்த ஆவி உள்ளவர்களாக நம்ம காணப்படணும். பரிசுத்த ஆவியை நம்ம பெற்றுக்கொள்ளணும், வாஞ்சித்து பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவி நிறைய நிறைய நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. ரோமர் 15:13, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. அவர் பவுல் செபிக்கிறார். பரிசுத்த ஆவியின் பலத்தினார், ரோம சபையை பார்த்து பரிசுத்த ஆவி பலத்தினார், பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா விதமான சந்தோஷம். விசுவாசத்தினால் அந்த சந்தோஷம். நம்ம விசுவாசம் இருந்தால் சந்தோஷம் தானாக வரும். விசுவாசம் இல்லைன்னா சந்தோஷம் வராது. நம்ம விசுவாசம் இருக்கணும். விசுவாசம் இல்லைன்னா சந்தோஷமே வராது. ஆமென். நம்ம பரிசுத்த ஆவியின் பலத்தினால தான் இன்னும் அதிக விசுவாசம் உள்ளவர்களாக மாறும். ஆமீன். ஆவியின் கனிகளிலே விசுவாசம் இருக்கிறது, ஆவியின் வரங்களிலே விசுவாசம் இருக்கிறது. ஆமீன். பரிசுத்த ஆவியின் பலத்தினால விசுவாசத்தினால் உண்டாகும் சகலவிதமான சந்தோஷத்தினாலும் நீங்கள் தேவன் உங்களை நிரப்புவாராக. சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவாராக. அப்படி நம்ம சந்தோஷத்தில் நிரம்பி இருக்கணும். சந்தோஷம், நிறைவான சந்தோஷம் உள்ளவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தேவ பலன் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறதா இருக்கும். தேவனுடைய பலத்தினால தான் நம்ம ஓட முடியும். தேவனுடைய பலன் நம்ம சந்தோஷம், கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பது தான் நமக்கு மிகுந்த பலனை தருகிறதா இருக்கிறது. அது மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறவங்க எப்போதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். பாசிட்டிவாக திங்க் பண்ணால் தான் சந்தோஷம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி நடந்து போகுமோ, இப்படி நடந்து போகுமோ, நாளை குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது. அப்படி சந்தோஷம் உள்ளவங்களாக இருக்கணும். நம்ம சந்தோஷம் உள்ளவங்களாக இருக்கும்போது தான் தேவனிடத்திலிருந்து நன்மைகளை ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நம்முடைய நம்பிக்கையை மகிழ்ச்சியை தரக்கூடியது. நம்ம விசுவாசம் நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி நமக்கு எப்போதும் சந்தோஷத்தை தருகிறது தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. தேவனத்தில் கொண்டிருக்க நம்பிக்கையாக இருக்கணும். அந்த நம்பிக்கையை ஒருபோதும் நம்ம விட்டு விடக்கூடாது. மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. தைரியமாக இருக்கணும். தேவனுக்குள்ளே பலப்படணும். தேவனுக்குள்ள விசுவாசத்தில் பலப்படணும். அப்போது நம்முடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக பிரதான சந்தோஷத்தை நமக்கு தருவாராக. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வவல்ல தேவன் நம்மோடிருக்கிறார். சர்வவல்ல தேவன் நம்மோடிருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும், விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும் நம்மை வழி நடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. நம்மை வழி நடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும், நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், ஆயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்தங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்கு ஆமை சோத்திரிக்கிறோம். ஆவியின் கனியாகிய சந்தோஷத்தை பற்றி நாங்கள் தியானிக்க தந்த கிருபைக்கு ஆமை சோத்திரம். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியா இப்பொழுது நாங்கள் சந்தோஷமுள்ளவர்களாக காணப்பட கிருபை செய்யணுமா ஜெபிக்கிறோம். எல்லா கவலைகளையும் பயத்தையும் எங்களை விட்டு அகற்றி போடணுமா ஜெபிக்கிறோம். அவிசுவாசத்தை எங்களை விட்டு நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். உடைய வார்த்தையின்படியே நீங்கள் எங்களுக்கு இறங்க வேணுமா ஜெபிக்கிறோம் கத்தா. உடைய வார்த்தை வல்லமையுள்ளதாக இருக்கிறபடியால் சோத்திரம். ஆமென். நம்முடைய கற்பனைகளின்படி நடந்து அதன் மூலமாக உண்டாகிற சந்தோஷத்தில் நாங்கள் ஜீவிக்க பலன் தர வேணுமா ஜெபிக்கிறோம். பாவ சந்தோஷத்துக்குள்ளே இருக்கிறவர்களை அனித்தியமான அழிந்து போகிற பாவ சந்தோஷங்களை விட்டு ஆமென் மனம் திரும்பி உம்மிடத்தில் வந்து ஆமென் ஆமென் மெய்யான சந்தோஷத்தையும் கலிகூறுதலையும் கண்டுகொள்ள தேவன் இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் ரட்சிப்பின் சந்தோஷத்தால் நிரப்பணுமா ஜெபிக்கிறோம். ஆமீன். எப்போதும் மாறாத அந்த சந்தோஷம் எங்களுடைய இருதயங்களில் காணப்பட வேணுமா ஜெபிக்கிறோம் கத்தா. மாறாதவராக நீதாமே எங்களுக்குள்ளே வாசம் பண்ண வேணுமா ஜெபிக்கிறோம். அன்பின் தெய்வமே உம்மை சோதரிக்கிறோம், துதிக்கிறோம் கத்தா. இப்போதும் பலவிதமான தேவையோடு இந்த ஜெபத்தில் பங்கு கொண்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஆவிக்குரியவர்களாக ஜீவித்து ஆமென் சந்தோஷமுள்ளவர்களாக காணப்பட ஒரு கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம் கத்தா.
ஆவியின் கிருபையிலே ஒவ்வொருக்கும் தர வேணுமாக ஜெபிக்கிறோம். ஆவியை பரிசுத்த ஆவியின் வல்லமையை தர வேணுமாக ஜெபிக்கிறோம். அதனால் உண்டாகிற சந்தோஷத்தை ஒருவன் பெற்றுக்கொள்ள தேவன் இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆமென். நோயோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அதனால் துக்கத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தா. தேவன் தாமே நோயிலிருந்து விடுதலை தர வேணுமா ஜெபிக்கிறோம். நீர் எங்களுடைய எல்லா நோய்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தபடியால் உமக்கு சோத்திரம். நீ மாறாதவராக இருக்கிறபடியாக உமக்கு சோத்திரம் கர்த்தா. ஆமென். ஆண்டவராய் தெய்வமே உமக்கு சோத்திரம். எல்லாருடைய வியாதியிலும் தேவன் தாம் நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். தேவனுடைய அற்புதம் வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். அற்புத சுகமளிக்கிற வல்லமை வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். தெய்வீக சுகம் உண்டாகணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆஸ்பத்திரியிலும் வீடுகளிலும் இருக்கிறவர்களை தேவன் தாமே சுகமாக்கி சீக்கிரமாக உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க பலன் கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். ஆமென். நான் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்ததுனால துக்கத்தோடு இருக்கிறவருடைய துக்கங்களை தேவன் நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். சகல விதமான ஆறுதலின் தெய்வம் ஆமென். ஹல்லேலூயா சோத்திரம். ஆறுதலையும் தேறுதலையும் கட்டளையிடணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. கர்த்தராய் தெய்வமே சோத்திரம். இழப்புகளிலே ஆமென் ஹல்லேலூயா சோத்திரம் ஆமென் காணப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பலவிதமான தேவையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆமென் ஹல்லேலூயா சோத்திரம். வேலை இடங்களிலே துன்பத்தோடு இருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் நீங்கள் தாமே ஆறுதலையும் தேர்தலையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடணுமா ஜெபிக்கிறோம். நிறைவான நம்முடைய சந்தோஷத்தை ஒருவன் பெற்றுக்கொள்ள தேவன் தாமே இறக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளையும் நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். நம்ம எங்களை ஒன்றுமில்லை கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதி கனமை மேலாமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.